மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் விஜயை மிரட்டிட்டாங்க, விஜய் வந்து அதனால தான் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். இதெல்லாம் விஜய்க்கு தெரியாதா? அரசாங்கம் நினச்சி என்ன பண்ணிடலாமா? எதிர்கட்சிகள் இருக்குது, இன்றைக்கி கோர்ட் இருக்குது, நீ உச்சநீதிமன்றம் இருக்குது, உயர்நீதிமன்றம் இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு வீட்டை வந்து எப்படி இடிச்சிட முடியும்? அரசாங்கம் இந்த நேரத்தில் விஜயை போய் கை வச்சா யாருக்கு பாதிப்பு வரும்னு அரசாங்கத்துக்கும் தெரியும். தொடர்ந்து சமீப காலமாக trisha வும் விஜயும் சம்மந்தப்படுத்தி ஒரு செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. பெரிய சிபிஐ என்கொயரி நடத்துகிறதே வந்து சோசியல் மீடியாவில் இருக்க ஆட்கள் தான். இவர் போட்டிருக்க ஷூ அதே மாதிரி இருக்குது, அவர் போட்டிருக்க ஷூ அதே மாதிரி இருக்குது, இந்த லிஃப்ட்டில் இருக்கிறாங்க, அப்புறம் க்ரூஸில் இருக்கிறாங்க அப்படிங்கிற நிறைய கதைகளை இது பண்ணுது. ஆனால் இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா மறுத்து இருக்கணும். இந்த மாதிரி ஒரு ஷாப்பிங் போகிற மாதிரியோ ஒரு ஒரு ஃப்ளைட்டில் போகிற மாதிரியான ஒரு பிக்சர் போடுறப்ப சந்தேகம் மேலும் தான் அதிகரிக்கும். அதை அவங்க தவிர்த்துருக்கலாம் இல்லையா? இப்போ அது வேணும்னே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் Zubair Jamal அவர்கள் தான். வணக்கம் ஐயா. ஓகே சார், இப்போ நடிகர் விஜய் அப்படின்றோட தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ நீட் பற்றி இவ்வளோ நாள் வாய் திறக்காத விஜய் அவர்கள் வந்து தவெகவோட கல்வி விருது அப்போ நீட் பற்றி பேசியிருக்காரு. ஏன் அப்போ பேசணும்?
இல்லை, சமூக வலைத்தளங்களில் அவர் பற்றின வந்த விமர்சனங்கள் தான் தொடர்ந்து நானே நிறைய நிறையா இன்டர்வியூ கொடுத்துருந்தேன். இது வந்து முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியா அளவில் ஒரு முக்கியமான பிரச்சனை. தேர்வு மட்டும் கிடையாது, தேர்வு முறைகளே நிறைய குளறுபடிகள் இருக்குது. இன்றைக்கி நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பற்றி எறிஞ்சிட்டு பார்லிமெண்ட்டில் பேசுகிறாங்க. வட இந்திய மாநிலங்கள்லாம் தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவு முறைகேடு நடந்திருக்கு, தேர்வு நடந்த முறைகேடு. நீட்டே வந்து சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வு முறையாக இருக்குங்கிறது தமிழ்நாட்டில் ஆரம்பம்னு சொல்லிட்டு வர்றோம். இதெல்லாம் வந்து ஒரு கல்வி விருது வழங்கும் நிகழ்வில் ஏன் பேசாமல் இருக்கார்? ஒரு நடிகர் விஜயாக இருந்தால் அதை அப்படி கடந்து போயிடலாம். ஒரு கட்சி தலைவர் ஆகிட்டார், அதுக்கப்புறம் ஏன் பேசாமல் இருக்கிறாருன்னு தொடர்ந்து விமர்சனங்கள் வந்துச்சு. அந்த விமர்சனங்களின் வெளிப்பாடு இன்றைக்கி அவர் பேசியிருக்கிறாரு. இது ஒரு நல்ல விஷயந்தான். அதாவது மக்களினுடைய விமர்சனங்களை, மக்களுடைய கருத்துக்களை எடுத்து அதை சரி செஞ்சுக்கிறார் இல்லையா, அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயந்தான்.
இப்போ எல்லா சம்பவத்துக்குமே அவர் வந்து ட்வீட் தான் பண்ணிட்டு இருக்காரு. எதுலையுமே களத்தில் இறங்குறதுக்கு மறுக்கிறாரு. ஒருவேளை இறங்கிட்டார் அப்படின்னும் போது ப்ரெஸ்ஸை சந்திக்கிறது ஏன் மறுக்கிறாரு அவர்?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நேரடியான அரசியலுக்கு வர்றாரு. இப்போ கட்சி மட்டும் ஆரம்பிச்சிருக்கிறாரு, முக்கியமான விஷயங்களுக்கு வாழ்த்து மட்டும் சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அவங்களுக்கு நேரடியான அரசியல் களத்துக்கு வரப்போகிறார். அப்படிங்கும்போது அப்போ டைம் இருக்குது. இன்னும் ரெண்டு படம் இருக்குது, கோட் இருக்குது, இன்னொரு படம் பண்ணுறாரு. இந்த ரெண்டு படம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முழுவதுமாக அரசியலுக்கு இறங்கலான்ற. இப்போ முழுவதும் அரசியலுக்கு வரல அவர். இப்போ வந்து முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் பேசிகிட்டு இருக்கார் ஒழிய, அப்போ கட்சி முழு நேரம் அரசியல்வாதியாக மாறின பிறகு முயற்சி பண்ணுவார். இப்போ பார்ட் டைம் அரசியல்வாதியாக இருக்கிறார்.
இப்போ விஜய் விஜய் அவர்களோட வீட்டை வந்து இடிக்க போகிறதா ஒரு தகவல் வந்து பரவி பரவிட்டு இருக்கு. அது உண்மை உண்மைங்களா? ஏன் வீட்டை இடிக்க போகிறாங்க?
இல்லை, அதை எப்படி அடிப்பாங்க? அவருக்கு அவர் வாங்கின வீடு லீகலாக டேக்ஸ் கட்டியிருக்கிறாரு, பே பண்ணியிருக்காரு, இபி பில் கட்டுறாரு, எல்லா டாக்குமெண்ட்டையும் வச்சுருக்கிறாரு, சட்டம் இருக்குது, கோர்ட் இருக்குது. இவரோட எப்படி அடிச்சிட முடியும்? அது மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் விஜயை மிரட்டிட்டாங்க, விஜய் வந்து அதனால தான் வந்து திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். இதெல்லாம் விஜய்க்கு தெரியாதா? நம்ம இந்த மாதிரி ஆப்போசிட்டாக பேசினா என்ன மாதிரி ரியாக்ஷன் வரும் அப்படிங்கிறது தெரியாதா? அதெல்லாம் எதிர்கட்சியை கிளப்பி விட்ட கதை தான் அது. அது எப்படி இடிக்க முடியும்? இப்போ ஒரு லீகலாக வாங்கி வச்சிருக்காரு ஒரு வீடை, அது எப்படி இடிக்க முடியுன்றேன். அரசாங்கம் நினச்சி என்ன வேணாலும் பண்ணிடலாமா? எதிர்கட்சிகள் இருக்குது, இன்றைக்கி கோர்ட் இருக்குது, நீ உச்சநீதிமன்றம் இருக்குது, உயர்நீதிமன்றம் இருக்குது, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, விஜய்க்கு வழக்கறிஞர் டீம் இருக்கிறாங்க, விஜய்க்கு இந்த ஆதரவாக பல எதிர்கட்சியில் உள்ள ஆட்களும் இருப்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு வீட்டை வந்து எப்படி இடிச்சிட முடியும்? சாதாரண மனிதர் வீட்டை நீங்கள் இடிக்க முடியாது. ஒரு நடிகர், பிரபலியமான நடிகராக இருக்கார், அரசியல் கட்சி தலைவராக இருக்கார், அவர் வீட்டை இடித்தா என்ன ரியாக்ஷன் ஆகும்னு தெரியாதா அரசாங்கத்துக்கு? இன்றைக்கி அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அரசாங்கம் செய்யுமா? இது யோசிக்கிறதுக்கே லாஜிக்கு இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. அவர் ஒரு புறம்போக்கு இடத்துல வீடு கட்டியிருக்கிறாரு, இல்லை ஒரு யாரோ ஒரு வீட்டை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாரு, யாரும் கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஒரு வாதம் இருக்குது. அவருக்கு பணம் கொடுத்து லீகலாக வாங்கின வீடு கட்டி காலங்காலமாக அதில் குடியிருந்துட்டு இருக்கிறாரு. அந்த வீட்டை போய் எப்படி இடிக்க முடியும்? சாமானியர்கள் வீட்டை இடிக்க முடியாது. இன்றைக்கி இன்றைக்கி சட்டம் அந்த அளவுக்கு இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி மீடியா வந்து ஓப்பனாக இருக்குது. இன்றைக்கி என்ன நடந்தாலும் உடனே வெளிச்சத்துக்கு வந்துடும். அப்படிங்கும்போது அரசாங்கம் இந்த நேரத்தில் விஜயை போய் கை வச்சா யாருக்கு பாதிப்பு வரும்னு அரசாங்கத்துக்கும் தெரியும். இந்த மாதிரியான வேலைகள்லாம் அரசாங்கம் செய்யுமாங்கிறது தெரியும். இது வந்து ஒரு பரபரப்புக்காக ஆளுங்கட்சியின் மீது வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக கிளப்பி விட்டாங்க. பட் அதில் எந்த அளவுக்கு உண்மை கிடையாது.
இப்போ தளபதி அவர்களோட சிக்ஸ்டி நைன் மூவியை வந்து எச் வினோத் தான் இயக்க போகிறதா ஒரு தகவலும் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மூவியை வந்து சன் பிக்சர்ஸ் தான் வந்து தயாரிக்க போகிறதாவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது உண்மைங்களா?
இல்லை, சன் பிக்சர்ஸ் இது வரைக்கும் தயாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போதைக்கு பேச்சுவார்த்தைகள் இல்லை. வேறு ஒரு ரெண்டு மூணு நிறுவனங்கள் பேசுகிறாங்க. லலித்தே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போதைக்கு அதிகம். ஏன்னா அவரே ஆல்ரெடி இந்த எல்ஐசின்னு ஒரு படம் பண்ணிகிட்டு இருந்தார், விக்னேஷ் சிவன், பிரதீப், அந்த படம் இப்போதைக்கு போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. படத்தை அடுத்து ஃபர்தராக போகாமல். அதனால் இந்த படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ப்ரொடியூசர், அவர் ஆல்ரெடி வச்சு சக்ஸஸ் பண்ண ஒரு ப்ரொடியூசர்னால அவர் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்.
பட் ஒருவேளை சன் பிக்சர்ஸ் வந்து அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படி ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அவர்களோட அண்ணாத்த படம் வந்தது. அப்போ வந்து சன் பிக்சர்ஸ் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ரஜினி அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியே போனார் அவரோடது. அடுத்தது கமல் அவர்கள் வந்து திமுகவை பற்றி நிறைய வார்த்தைகள்லாம் பேசினார். அதுக்கப்புறம் கடைசியிலே திமுக கூடயே சேர்ந்துட்டார். அப்படி இருக்கும்போது தளபதியோட சிக்ஸ்டி நைன் வந்து சன் பிக்சர்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது இவரும் அரசியலேருந்து வெளியேறதுக்கு வாய்ப்புகள் உண்டா?
இல்லை, அப்படி கிடையாது. அவங்க அண்ணாத்த படம் பண்ணுறப்ப தான் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு சொன்னார். சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் பிஜேபி விளம்பரமும் சன் டிவியில் வருமே. இப்போ அதுக்கு பிஜேபி விளம்பரம் போட்டதுனால அவங்க கட்சியை விட்டு கலைச்சிட்டாங்களா? அப்படிலாம் கிடையாது. அவங்க சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க பிஸ்னஸ் தனியாக, அரசியல் தனியாக பார்ப்பாங்க. வேறு வேறு கொள்கையாக இருந்தாலும் கூட இப்போ திமுக விளம்பரமும் சன் டிவியில் வரும், பிஜேபி விளம்பரம் வரும், அதிமுக விளம்பரம் வரும். அவங்க அது எப்படி போடுவாங்க அப்புறம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ஒரு கட்சியினுடைய யார் இந்த சேனல் ஓனர், அவங்க பேக்ரவுண்ட் என்ன, அவங்க என்ன கட்சி பின்புலம்லாம் தெரியும். இருந்தாலும் பிஸ்னஸ் வேறு, அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து அரசியல் வேறு. அதுவே நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவங்க எப்படி மாற்றுக் கட்சி விளம்பரங்கள்லாம் போடுறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனங்கள் வந்துச்சு. அவங்க அப்படி தான் பார்ப்பாங்க. பிஸ்னஸ் வேறு, பிஸ்னஸ் வேறு.
அரசியல் வேறு. இன்றைக்கி வந்து விஜய் அவருக்கு டேட் கொடுத்தாங்கன்னா பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக சன் பிக்சர்ஸ் படம் பண்ணுவாங்க. பட் இந்த நேரத்தில் கொடுக்குறப்ப ஒரு தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சி வரும். ஏன்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது, இவங்க ஒரு அரசியல் பேக்ரவுண்டில் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுறப்ப ஒரு கான்ட்ரவர்சி வரும். அதனால் ரெண்டு பேருமே தவிர்த்துருவாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகளில் சன் பிக்சர்ஸ் சொல்லி தான் ரஜினிகாந்த் இப்போ கட்சி ஆரம்பிக்கல, சன் பிக்சர்ஸ் சொல்லி தான் வந்து kamal Hassan வந்து இதில் மக்கள் நீதி மய்யம் வந்து திமுகவோட கூட்டணி வச்சாருன்னு கிடையாது. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக திமுகவை எதிர்த்தார் kamal Hassan. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பெருசாக வந்து அவங்க வெற்றி பெற முடியல. அப்போ ஏதாவது ஒரு கூட்டணி கட்சிகளோட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டால் தான் அரசியல் ரன் பண்ண முடியுங்கிற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கு பிறகு கூட்டணி வச்சிருக்காரு.
இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து சில சர்ச்சைகளில் சிக்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார். ஸோ இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி சர்ச்சையில் சிக்கியிருக்கும் போது இது ஏதாவது பின்னணி சூழ்ச்சி இருக்குமா, இல்லை அந்த சர்ச்சைன்றது உண்மையா?
இல்லை, பின்னணி சூழ்ச்சின்னா அந்த ஃபோட்டோ போட்டது யார் போட்டாங்க? வேற யார் போடலையே. யாரோ ஒருத்தவங்க தெரியாமல் அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டு அந்த மாதிரி இவங்க பின்னாடி ஒரு கதைகளை கிரியேட் பண்ணாங்கன்னா யாரோ ஒருத்தவங்க பின்னாடி இருக்காங்க. இல்லை, யாருமே இல்லையே, trisha வே தானே அந்த ஃபோட்டோ போட்டிருக்கிறாங்க.
பட் ரசிகர்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவர் அவர் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் சிஎம்மாக வந்துருவாருன்ற ஒரு பயத்தில் எல்லாருமே இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்றாங்களே.
இல்லை இல்லை, அது அவங்களுடைய ஆர்வம் ஆசைகளை சொல்கிறாங்களே ஒழிய, இது வேற யாராவது இந்த கதையை சொல்லியிருந்தாங்கன்னா இது பின்னாடி ஏதோ அரசியல் இருக்குது, இது யாரோ வந்து விஜயினுடைய இமேஜை இது பண்ணுறதுக்காக பண்ணுறாங்கன்னு. தொடர்ந்து சமீப காலமாக trisha வும் விஜயும் சம்மந்தப்படுத்தி ஒரு செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு பிக்சர் போடுறாங்க. போடுறப்ப அதை அதை வச்சு தான் சோசியல் மீடியாவில் இருக்க ஆட்கள் தான் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. பெரிய சிபிஐ என்கொயரி நடத்துகிறதே வந்து சோசியல் மீடியாவில் இருக்க ஆட்கள் தான். இவர் போட்டிருக்க ஷூ அதே மாதிரி இருக்குது, அவர் போட்டிருக்க ஷூ அதே மாதிரி இருக்குது, இந்த லிஃப்ட்டில் இருக்கிறாங்க, அப்புறம் க்ரூஸில் இருக்கிறாங்க அப்படிங்கிற நிறைய கதைகளை இது பண்ணுது. ஆனால் இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா மறுத்து இருக்கணும். விஜய் தரப்புலேருந்து இந்த மாதிரியான தகவல், பொய்யான தகவலை பரப்பாதீங்க அப்படின்னு விஜய் தரப்புலேருந்து மறுத்துருக்கணும். இல்லை trisha அந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய ஃபோட்டோவை போடாமல் இருந்திருக்கணும். அப்படி போட்டால் அவங்களுக்கு வந்து இப்போ அவங்க ரெண்டு பேரும் தொடர்பு பற்றி பேசிகிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு ஷாப்பிங் போகிற மாதிரியோ ஒரு ஒரு ஃப்ளைட்டில் போகிற மாதிரியான ஒரு பிக்சர் போடுறப்ப சந்தேகம் மேலும் தானே அதிகரிக்கும். அதை அவங்க தவிர்த்துருக்கலாம் இல்லையா? இப்போ அது வேணும்னே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து நீங்கள் வெளியிலேருந்து ஆட்கள் இந்த விஷயத்தை கொண்டு வந்தாங்கிறத நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஓகே சார், இந்த சர்ச்சையினால விஜய் அவரோட அரசியல் வாழ்க்கைக்கு ஏதாவது பாதிப்பு அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும், சினிமா நடிகராக இருக்கட்டும், இந்த மாதிரி சர்ச்சைகள் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி அவங்க களத்தில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கும். அவங்க என்ன என்ன கருத்தை சொல்ல போகிறார்? பர்சனலாக விஜய் மேல் வந்து எந்த குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய பிரச்சனைகள், சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அவர் எப்படி குரல் கொடுக்குறாரு, என்ன மாதிரி சித்தாந்தத்தை கொண்டு வர போகிறாரு, எந்த அரசியலை கையில் எடுக்க போகிறாரு, எந்த இயக்கத்தை எதிர்த்து அரசியல் பண்ண போகிறாரு, எதை ஆதரித்து அரசியல் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதான் வச்சு அவரை வந்து தலைவராக தீர்மானிக்கும். அது பர்சனல் சர்ச்சைகள்லாம் வந்து எல்லா அரசியல்வாதிக்கும் பர்சனலாக சர்ச்சை இருக்கும், ஏதாவது நிறைய கதைகள் இருக்கும் பேக்ரவுண்டில். அதெல்லாம் பார்த்து அவங்க வந்து அரசியல் பண்ண மாட்டாங்க. அரசியல் பண்ணாலும் அது எடுபடவும் செய்யாது. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான். விஜய் இருபத்தி ஆறில் வந்து இதுக்கு இடையில இந்த மாதம் அடுத்த மாதமும் ஒரு மாநாடு நடத்த போகிறாரு. அந்த மாநாட்டில் அவர் என்ன பேசுகிறாரு, அவர் என்ன கொள்கை எடுத்துகிட்டு வர போகிறாரு அப்படிங்கிறத வச்சு தான் அவருடைய அரசியல் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
ஓகே, இன்னைக்கு Indian two audio launch, so உங்களோட கருத்து என்ன சார் படத்தை பற்றி?
இந்தியன் டூவை பொறுத்த வரைக்கும் அது முதல்ல அந்த முதல்ல ஒரு அந்த ஒரு சாங் ரிலீஸ் ஆகிறப்ப ஒரு பெரிய இம்பேக்ட் க்ரியேட் பண்ணல. அப்புறம் ட்ரெய்லர் பார்க்குறப்ப இது வேற ஒரு ஜானரில் படத்தை கொண்டு போகிறாங்கங்கிற மாதிரி தெரியுது. சங்கர் பொறுத்த வரைக்கும் அவர் யதார்த்தத்தை புரிஞ்சவர். ஏன்னா நீங்கள் அது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு அதனுடைய பார்ட் டூ வருது. அவங்க அந்த அன்னைக்கு உள்ள லஞ்சம் வந்து வேறு மாதிரியான டைமென்ஷனில் கொடுத்தாங்க, போய் கேஷாக கொடுப்பாங்க, அண்டர் the டேபிளில் கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து லஞ்சமே வேறு டிஜிட்டல் ஆயிடுச்சு. எல்லாமே வந்து ஜிபேயில் பண்ணுறாங்க, பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, நிஃப்டில் பண்ணுறாங்க. லஞ்சம் கொடுக்குற முறையே மாறிடுச்சு. லஞ்சமே வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய விஷயமா மக்களே பார்க்கல. ஒரு பெரிய ஒரு தப்பான விஷயமா இருந்தாலும் கூட அது வந்து ஒரு சாதாரண விஷயமாயிடுச்சு. இப்போ ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோமா, க்யூவில் போய் நிற்க வேணாம், சைடில் போய் நூறுரூவா கொடுத்து ஈஸியாக முடிச்சுட்டு போயிடுவோங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அந்தளவுக்கு லஞ்சம் எல்லா இடத்துலையும் பரவிடுச்சு. அது ஒரு காமனான ஒரு விஷயமாயிருச்சு. இன்றைக்கி அதை வந்து டச் பண்ணி ஒரு படம் பண்ணுறப்ப அது எந்த அளவுக்கு இம்பாக்டாக இருக்குங்கிறது பார்க்கணும். லஞ்சம் லஞ்சத்தால் ஒரு ஹாஸ்பிட்டல் எரிஞ்சிச்சு, லஞ்சத்தால் வந்து ஒரு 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 ஆர்டிஓ வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஒரு பஸ்ஸுக்கு லைசன்ஸ் கொடுத்தாரு, அதனால் பள்ளி குழந்தை எரிஞ்சு போச்சு. அந்த படத்தில் சீன்ஸ் வச்சுருப்பாங்க இந்தியனில். இப்போ இந்தியன் டூவில் அதுக்கு அந்த மாதிரியான காட்சிகள் இருக்கா, அதை டச் பண்ணுற மாதிரியான சீன்ஸ்லாம் இருக்காங்கிறது படம் வந்த பிறகு தான் தெரியும். ஓவராலாக ட்ரெய்லர் பார்க்குறப்போ ஒரு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த படத்தில் கமல் வந்து அந்த சேனாதிபதி கெட்டப்லேயே தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கெட்டப் போட்டிருக்காரு. யங் கெட்டப் கமலே அந்த அந்த ட்ரெய்லரில் இது வரைக்கும் இல்லை. ஒருவேளை சித்தார்த் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து கதை சொல்ல போகிறாங்களா சொல்லியிருக்காங்களாங்கிறது தெரியல. ஓரளவு ட்ரெய்லர் பார்க்குறப்போ ஓரளவுக்கு அந்த படத்துக்கு கொஞ்சம் ஒரு ஒரு இது கூடியிருக்கு அந்த படத்துக்கு.
பல வருடங்களுக்கு முன்னாடி தான் இந்தியன் படம் வந்து ஒரு பயங்கரமாக ஹிட்டு கொடுத்தது. அதோட தாக்கத்தை இந்த இந்தியன் டூ வந்து சமன் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா?
சமன் செய்யுமா இல்லையாங்கிறது அவங்க எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் கதை சொல்லியிருக்காங்கன்றது தான். அதே கான்செப்டை வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா பெருசாக எதிர்பார்க்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் லஞ்சமே வேறு வேறு டைமென்ஷனில் மாறிடுச்சு. லஞ்சம்ங்கிற விஷயமே மக்களுக்கு ஒரு காமனாக ஒரு விஷயமா மாறிடுச்சு. அதை டச் பண்ணி ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்கிரிப்ட் தான். இதை எப்படி அவர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு, இன்றைக்குள்ள விஷயத்துக்கு எப்படி கனெக்ட் பண்ணி அந்த படம் ஸ்கிரிப்ட் ப்ளே பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த படம் ஆரம்பித்து நாலு வருஷம் ஆச்சு. ஆரம்பிச்சிருந்து தொடர்ந்து பிரச்சனை, ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒருத்தர் இறந்து போனார், ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சு, அப்புறம் கொரோனா டைம் வந்துச்சு, அப்புறம் ப்ரொடியூசருக்கும் இருக்கும் பிரச்சனை வந்துச்சு, டேரக்டருக்கும் வரும் பிரச்சனை வந்துச்சு. இப்படி ஒரு நாலு வருஷம் இந்த படத்துக்கு ஒரு அதை பற்றினே ஒரு படம் பண்ணலாம் போல, அந்த அளவுக்கு பெரிய ஒரு சர்ச்சைகள்லாம் முடிஞ்சு வந்திருக்காங்க. இவர் எப்படி இந்த லஞ்சத்தை இன்னைக்குள்ள சுச்சுவேஷனோட கனெக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறதான் ஸ்கிரிப்ட். அதை எப்படி பண்ணியிருக்கிறாருங்கிறது நம்ம படம் பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ட்ரெய்லர் பார்க்குறப்ப ஓரளவுக்கு ஒரு பழைய சங்கருடைய பேட்டர்ன் படம் இருக்கு இல்லையா, Enthiran, Enthiran two point O அந்த மாதிரியான படங்கள் மாதிரி தான் இருக்குது. ஒரு பிரம்மாண்டம் இருக்குது. அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாருங்கிறது படம் பார்த்து தான் சொல்லணும்.
பட் ஆனால் சில மக்களோட ஒப்பீனியனில் பார்த்தீங்கன்னா வந்து என்னடா படம் பண்ணி வச்சுருக்கீங்க அந்த ட்ரைலரை பார்த்து சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்களுக்கு இது ரீச் ஆகலை போல் அந்த ட்ரைலர்.
இல்லை, பொதுவாகவே அதான் சொல்கிறேன், இந்த இந்தியன் சங்கர்னுடைய படம் இருக்கு இல்லையா, இப்போ இப்போ இந்திரன்லேருந்து ஒரு ரெண்டு சீனு, முதல்வன்லேருந்து ஒரு ரெண்டு சீனு, பாய்ஸ்லேருந்து ஒரு சித்தார்த் பண்ணுறதெல்லாம் பாய்ஸில் பண்ணுற மாதிரியே இருக்குது. டக்குன்னு சித்தார்த் பேசுகிற அந்த சீக்வன்ஸ்லாம் பாய்ஸில் இருந்த மாதிரி இருந்துச்சுலாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படங்கள். அப்படி ஒரு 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 டிஃப்ரெண்ட் இல்லாமல் இருக்குது. டிப்பிக்கலாக ஒரு சங்கர் படம் ஒரு ட்ரெய்லர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கு கிட்ஸ்க்கு சரியாக கனெக்ட் ஆகலையோன்ற மாதிரி தெரியுது. ஆனால் படம் அதில் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருங்கிறது பார்க்கணும்.
இந்தியன் டூவோட ப்ரொமோஷன் விழா நடந்துச்சு. அதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீயை பற்றி தான் அதிகமாக பேசியிருந்தாங்க. ஒருவேளை இந்தியன் த்ரீயோட ப்ரொமோஷன் தான் இந்த இந்தியன் டூவாக இருக்குமா அப்படின்ற கேள்வியும் வந்து.
இல்லை, ஆல்ரெடி இந்தியன் டூங்கிறத லான்ச் பண்ணிட்டாங்க. இந்தியன் த்ரீங்கிறது அது அதுக்காக ஒரு ப்ரொமோஷன் வைக்க வேணாம், ஒரே ஸ்டேஜில் ஒன் ஒன் ப்ளஸ் ஒன்னாக பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. திருப்பி இந்தியன் த்ரீன்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறப்ப இத்தனை பேர் ஆர்டிஸ்ட்டை க அசம்பிள் பண்ண முடியாது, அவங்க வருவாங்களா என்னங்கிறது ஒரு ஒரு சந்தேகம். அப்போ ஆல்ரெடி இந்தியன் டூங்கிறது ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. இந்தியன் த்ரீங்கிறதா நமக்கு யாருக்குமே தெரியாது. இந்தியன் த்ரீங்கிறது இப்போ தான் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. படம்லாம் இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆன பிறகு தான் இந்தியன் த்ரீன்னு ஒரு மேட்டர் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்தியன் டூ ஆல்ரெடி வந்து இப்படி படம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு தெரியும், இந்தியன் த்ரீ தெரியாது. அப்போ இந்த ஸ்டேஜில் இந்தியன் த்ரீயை ப்ரொமோட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி தான் அது.
இப்போ விஜயகாந்த் அவர் அவரோட ஏஐ மூலமாக வந்து கோட் படத்தில் யூஸ் பண்ணதா ஒரு தகவல் வந்திருந்தது. பட் நேற்று வந்து விஜய் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எங்களை கேட்காம பெர்மி எங்களோட பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. உங்களோட கருத்து என்ன?
இல்லை, அது ஏஐ வந்து முதல்ல கோட் படத்துக்கு அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு ஒரு போர்ஷன் ரெடி பண்ணி அதை கொண்டு வந்து காமிச்சிருக்கிறாங்க. அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதுதான் படத்தில் வரப்போகுது. அதை தொடர்ந்து மற்ற யாரும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வேறு தப்பாக ப்ரொமோட் பண்ணிட்டாங்கன்னா சிக்கல். ஒரு வில்லன் கேரக்டரில் ஏஐயில் விஜயகாந்த் காமிச்சோன்னா அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குது, அதாவது தப்பாக போயிடும் இல்லையா? அதனால் எங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் அவரை வச்சு ஏஐ பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. அவங்க கேட்குறது ச நியாயமான விஷயம் தானே. ஒரு தலைவராக இருக்கிறாரு, மறைந்துட்டார், அவருக்குன்னு ஒரு நேம் இருக்குது. அதை வந்து படத்தில் ஏதாவது தப்பாக ப்ரொமோட் பண்ணி ஒரு வேறு விஷயத்தை கொண்டு வந்துடக்கூடாதுல்ல. அதுக்காக எங்கள்கிட்ட கேட்கணும், எங்கள்கிட்ட கேட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு அதை நீங்கள் பண்ணணும்னு இருக்காங்க. அது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் சரியான விஷயம் தான். அது
அப்போ இது வந்து கோட் படத்துக்காக சொல்லலை, வேற ஏதாவது படத்தில் தப்பாக யூஸ் பண்ண.
இனி அடுத்து வரக்கூடிய படங்களுக்கு ஆல்ரெடி கோட்டுக்கு வந்து அவங்க பேசிட்டாங்க. பெருமை அந்த ஏஐயில் கிரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போய் பேசிட்டாங்க. ஒன்றுக்கு ரெண்டு மூணு முறை பேசிட்டாங்க. ஏஐயில் கிரியேட் பண்ணதையும் அவங்களுக்கு போட்டு காமிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து மற்றவங்க இப்போ ஒரு பெரிய படம் வருது, அது சம்மந்தமாக சின்ன சின்ன படங்கள் வரும். கோட்டுக்கு முன்னாடி ஏதாவது ஏஐயில் வந்து விஜயகாந்தை வச்சு பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு இது. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மழை பிடிக்காத மனிதர்கள்னு ஒரு படம். அந்த படத்தில் விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருக்கிறப்பயே ஒரு ஒரு போர்ஷன் நடிக்கிறதுக்கு கேட்டாங்க, மூவ் பண்ணாங்க. அதுக்கு சரியாக அவரே கூட அந்த ஆடியோ லான்ச்னு சொன்னாங்க, எங்களால் முடியலன்னு. அந்த மாதிரி அந்த மாதிரி விஜயகாந்த் மீது ஒரு ஒரு அபிமானத்தில் யாராவது பண்ணிடக்கூடாது, அதனால் நீங்கள் அடுத்தடுத்து படங்கள் பண்ணுறவங்க நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே சார், உங்களோட நேரத்தை எங்களுக்காக செலவழித்ததுக்காக ரொம்ப நன்றி சார். Thank you.